அப்படிங்கிறதுக்காக நம்ம வீட்டிலேயே இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு, சரிங்களா, ஜீரோ பட்ஜெட்னு சொல்லலாம், வேஸ்டான பொருளை வச்சு நம்ம எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது சொல்கிறதுக்காக மட்டுமே. இதில் வந்து நான் பேசி முடித்ததுக்கப்புறம் உங்கள் சந்தேகம் எல்லாமே கேட்கலாம். ஏன்னா இதில் ஆல்மோஸ்ட் கவர் ஆயிரும், இருந்தாலும் மறுபடியும் கேட்கலாம். அப்போ இன்றைக்கி வந்து மொட்டை மாடி காய்கறி தோட்டம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இவ்வளோ அப்படின்லாம் சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. அப்புறம் சில பேர் செஞ்சுட்டு விட்டுருக்கலாம், அதெல்லாம் தவிர்த்தரலாம். ஃப்ரெஷ்ஷாக இப்போ இருந்து நம்ம கேட்டுக்கலாம். இப்போ மொட்டை மாடி காய்கறி தோட்டம் நோக்கம் என்னென்னா, இப்போ சமீபத்தில் இப்போ நேற்று முந்தா நாள் கூட ஒரு நண்பர் கூப்பிட்டாரு. என் நிகழ்ச்சி இப்போ சமீபத்தில் ஹிந்துஸ்தான் கல்லூரியில் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் அங்கே கலந்துக்க முடியல அப்படின்ட்டு வெளியிலேருந்து ஒரு இதை மாதிரி மொட்டை மாடி காய்கறி தோட்டம் அமைச்சு கொடுக்குறவங்கள்ட்ட இருபத்தி ஓராயிரம் ரூபா கொடுத்து மொட்டை மாடி காய்கறி தோட்டம் அமைச்சிருக்கிறாங்க. ரெண்டு மாதம் மூணு மாதம் ஆச்சா ஒன்றுமே வரல அப்படின்ட்டு இந்த இருபத்தோராயிரம் ரூபாய்க்கு நான் காய்கறியே வாங்கியிருக்கலாமே அப்படின்னாங்க. உண்மைதானே, உண்மைதானே. இதெல்லாம் ஏன் வருது? இது எதுக்காக? நம்ம சோம்பேறித்தனம், எதையுமே உடனடியாக ஈஸியாக கிடைக்கணுங்கிற எண்ணம் அதுதானே. நம்ம எதுவுமே யாராச்சும் சொன்னால் இலவசமாக சொல்லி கொடுத்தா அது கேட்கவே இல்லை. அதுக்கு ஒரு வேல்யூ கொடுத்தா மட்டுமே தான் அதுக்கு பெரிய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. ஓ, இவர்கிட்ட ஒன்றும் இல்லை போல் இருக்கு, பணம் கொடுத்து கேட்டால் தான் இது ஒர்த்தோ அப்படின்னு. நாங்களும் நிறைய கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ சமீபத்தில் ஏழாம் தேதி கூட, ஏழாவது மாதம் ஏழாம் தேதி கூட அக்ரி யூனிவர்சிட்டி நடத்தின வகுப்புக்கு போயிட்டு தான் வந்தோம். ஏன்னா நம்ம அப்டேட் ஆகிக்கணும்ல அப்படிங்கிறதுக்காக போயிட்டு தான் வந்தோம். அங்கே ஐநூறுரூவா கொடுத்துட்டு தான் வந்தோம். அந்த மொட்டை மாடி காய்கறி தோட்ட பயிற்சிக்கு நாங்கள் ஐநூறுரூவா கொடுத்து தான் அட்டன் பண்ணிட்டு வந்தேன். காரணம் என்னென்னா, அவங்க என்ன இன்னும் சொல்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக மட்டுமே. அப்போ நம்ம மொட்டை மாடி காய்கறி தோட்டம் அமைக்கணும் அப்படின்னா கொஞ்சம் சோம்பேறித்தனம் இருக்கக்கூடாது. நம்ம வேலை செய்கிற மாதிரி இருக்கணும். நம்ம ஒருத்தரை டிபெண்ட் பண்ணணும்னு நினச்சோன்னா இது வந்து கண்டிப்பாக ஓரளவுக்கு சக்ஸஸ் ஆகாது, சரிங்களா? அதனால் மொட்டை மாடி காய்கறி தோட்டம் நம்ம நம்ம ஆரோக்கியத்துக்காக, நம்ம மன நிறைவுக்காக. இப்போ நம்ம வீட்டில் ஒரு தக்காளி கத்திரிக்காய் இருந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்ல. எவ்வளவோ டென்ஷனாக இருக்கலாம். இன்றைக்கி வந்து இருபத்தி நாலு மணி நேரம் டென்ஷனோடையே தான் சுற்றுறோம். தூங்கினா டென்ஷன், எந்திரிச்சா அது நம்மளோடது இல்லை, யாரோ ஒரு டென்ஷனை நம்ம ஏற்றிக்கிறோம், அப்படி தானே? டிவியில் ஒரு சீரியலில் வந்த டென்ஷனை கூட நமக்கான டென்ஷனாக அதையே யோசித்து அப்படி இப்படி ஆயிருமா அப்படி ஆயிரும் தான் இருக்கும். அந்த ரிலீஃப் ஆகிறதுக்கு இன்றைக்கி பசுமையான ஏரியாவே இல்லை பாருங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வனத்துக்குள் திருப்பூர் வந்து இப்போ மூணு லட்சத்தி அறுபது அறுபதாயிரம் மரங்கள் வச்சுருக்கிறாங்க. இதை மாதிரி யார் வைக்கிறாங்க? செய்யறதில்லை. அப்போ பசுமையாக இருந்துச்சுன்னா மன நிறைவாக இருக்கும், மனது ஒரு நெகிழ்ச்சியாக இருக்கும். அதுக்காக மட்டுமே. அப்போ இந்த மொட்டை மாடி காய்கறி தோட்டம் ஏன் அவசியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி காய்கறியோட விலை ஏற்றம் கூட ஜா இருக்குது.
சமீபத்தில் இப்போ வாட்ஸ்அப்பில் ஒரு செய்தி பார்த்தேன். தக்காளி சட்னி, எங்கள் வீட்டில் தக்காளி சட்னி தப்பாக நினச்சிடாத, நான் பெரிய ஆள் நினச்சிடாத அப்படிங்கிறது. உண்மையால பயங்கர மன வருத்தமாக இருந்துச்சு. ஒரு செல்ஃபோன் கீழே விழுந்து உடஞ்சிச்சின்னா பதினஞ்சாயிரம் ரூபா, பத்தாயிரம் ரூபா, எட்டாயிரம் ரூபா கொடுத்து வாங்குறதுக்கு நம்ம யோசிக்கிறது இல்லை. யோசிக்கிறோமா? அடுத்த நொடி வாங்கிடுறோம். ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா ஏறுச்சுன்னா ஏதோ ரொம்ப பெரிய தப்பான விஷயத்தை சாப்பிட்ற மாதிரி இருக்கிறோம். தவறான கண்ணோட்டம். ஏன்னா அந்த விவசாயம் செஞ்சு பார்த்தா, இப்போ நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ கஷ்டமான வேலை அப்படின்னு. அதனால் அது தப்பு இல்லை, சரிங்களா? அதனால் வந்து நம்ம முன்னோர்களில் ஒரு பழமொழியே இருக்குது, வைத்தியனுக்கு கொடுக்கறக்கு வணிகனுக்கு கொடுன்னு. அதனால் நல்ல ஆரோக்கியமான காய்கறி வாங்கி சாப்பிட்றது இப்போ சாத்தியக்கூறே இல்லை. ஏன்னா இன்றைக்கி எல்லாம் வியாபாரமானதுனால எல்லாமே குவான்டிட்டி ஆயிருச்சு, குவாலிட்டி பை குவான்டிட்டி ஆயிருச்சு. அதனால் வந்து இன்றைக்கி தரம் கம்மியாயிருச்சு. அதனால் வந்து நம்ம வீட்லேயே பண்ணுறதுக்கு எப்படிங்கிறது பார்ப்போம். அடுத்தது வந்து மொட்டை மாடி காய்கறி தோட்டம் போடுறதுக்கான பயன் என்ன? இப்போ நம்ம வந்து காரணம் வந்து அதிகப்படியான கெமிக்கலுங்கிறோம், அடுத்தது விலைவாசி அப்படிங்கிறோம். இன்னொரு ரீசன் வந்து பார்த்திங்கன்னா மன நிறைவு, மன நிம்மதி. அப்புறம் மேலே காய்கறி தோட்டம் அமைச்சிங்கன்னா, இப்போ இங்கே திருப்பூர்லாம் வெயில் காலத்தில் அதிகப்படியான வெயிலாக இருக்கும். வீட்டுக்குள்ளே இருக்க டெம்பரேச்சரே மாறும், வீட்டுக்குள்ளே இருக்க உஷ்ணமே கம்மியாகும், சரிங்களா? அது ஒரு காரணமாக வச்சுக்கலாம். அப்போ மொட்டை மாடி காய்கறி தோட்டம் அமைக்கிறதுக்கு பேசிக்காக என்ன? அப்புறம் இன்னொன்று, மொட்டை மாடி காய்கறி தோட்டம்னு சொன்ன அடுத்த செகண்ட் எல்லாம் நினைக்கிறது லோடு தாங்குமா, தண்ணி கசியுமா, பெரிய விஷயம் அதுதான். சொன்ன அடுத்த செகண்ட் எங்க தண்ணியெல்லாம் ஏதாவது உள்ளுக்குள்ளே வந்துருமா அல்லது வெயிட் தாங்குமா அப்படின்னு. இன்னைக்கு நம்ம வீடு கட்டும் போதே அடுத்த தலைமுறை அடுத்த தலைமுறைன்னு பார்த்தா கட்டுறோம். இன்னும் மூணு மாடி கட்ட முடியுமா, நாலு மாடி கட்ட முடியுமா, அந்த மாதிரி கட்ட முடியுமான்னு நினச்சி மட்டுமே நம்ம வீடு கட்டுறோம். அப்படியே இல்லை, இருபது வருஷம் முப்பது வருஷம் நாற்பது வருஷம் பில்டிங்னா கூட இந்த வெயிட் ஒரு பாதிப்பும் ஏற்படுத்தாது, சரிங்களா? நம்ம மேலே வைக்கக்கூடிய காய்கறி அந்த கவருக்கான வெயிட் வந்து எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாது. அடுத்து தண்ணி கசிவு எடுத்தோடனே கேட்பாங்க, தண்ணி கசிவு வருதா அப்படின்னு. இப்போ நம்ம மழை பெய்யறதே பெரிய விஷயம், அது விட்டுறலாம், சரிங்களா? அப்படியே மழை பெஞ்சிச்சுனாலும் எல்லா வீட்லேயுமே வடிகால் வசதியோடு தான் இருக்கும். மேலே மழை பெஞ்சா மழை நீர் சேமிப்பு அந்த குழாய் மூலையோ வெளியில் வந்துடும். ஏதாச்சும் ஒரு வீட்டில் கசிவு இருந்தாலே உடனே பார்த்துருவோம். கண்டிப்பாக தண்ணி கசிகிற மாதிரி வீடு அமைப்பு பண்ணியிருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி பண்ணியிருந்தாலும் கீழே வந்து நீங்கள் இதுக்குன்னு அதிகப்படியாக செலவு பண்ண வேண்டாம். ஒயிட் சிமெண்ட்டில் ஒரு சுண்ணாம்பில் ஒயிட் சிமெண்டில் சுண்ணாம்பு அடிச்சுக்கலாம். சுண்ணாம்பு அடிக்கிறதோட பயன் என்ன அப்படின்னா சூரிய ஒளியை ரிஃப்ளெக்ட் கூட பண்ணிடும். சரிங்களா? வெள்ளை சட்டை நம்மளாம் ஏன் போட்டோம்? இன்றைக்கி தான் கலர் கலராக கலர் கலராக ட்ரெஸ் போடுறோம். அன்னைக்கு என்ன சுத்தமான வெண்மையான ஆடை தான் அணிந்திருந்தோம். காரணம் என்னென்னா சூரிய ஒளியை ரிஃப்ளெக்ட் பண்ணிடும். என்ன வேலை செஞ்சோன்னாலும் நமக்கு அந்த உஷ்ணம் கிடைக்காது. இதே முறை நம்ம மொட்டை மாடி காய்கறி தோட்டத்தில் மேலே வந்து நீங்கள் வேணும்னா ஒரு ஒயிட் கோட் பண்ணிட்டீங்கன்னா சூரிய ஒளி உங்களுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகாது, தண்ணி கசிவும் வர்றதுக்கு வாய்ப்பு கம்மி. அப்படியே வந்துச்சுன்னா நீங்கள் அதுக்கான ஆளை கூப்பிட்டு பார்த்துக்கலாம். சரிங்களா? அதனால் தண்ணி கசிவுங்கிறது மொட்டை மாடி காய்கறி தோட்டத்தினால வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. சரிங்களா? அப்புறம் அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொன்று, இந்த மொட்டை மாடி காய்கறி தோட்டம் வைக்கணும்னு இன்னொரு என்னென்னா க்ரோ பேக், இந்த பேக்கில் வைக்கணும், இப்படி தான் வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்துருச்சு. சில க்ரோ பேக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு ரூபா, நாற்பது ரூபா, ஐம்பது ரூபா இருக்குது. அதுலேயும் குவாலிட்டி வைஸ் நிறைய இருக்குது. நம்ம தேவை என்னவோ அதில் பயன்படுத்திக்கலாம். இப்போ எல்லாத்து வீட்லேயும் குடம் உடஞ்சிருது, பக்கெட் இருக்குது, பெயிண்ட் பக்கெட் இருக்குது. நம்ம இதில் தான் பண்ணணுங்கிற அவசியமே இல்லை. எந்த விதமான பொருள் வேணாலும் நம்ம பயன்படுத்திக்கலாம். அதில் ஒரே ரீசன் என்ன பண்ணணும் அப்படின்னா கீழே ஒரு ஓட்டை போடணும். உடஞ்ச பக்கெட்னாலே கண்டிப்பாக தண்ணி இருந்தால் கசியும், அவ்வளோதான். அதுக்கு நீங்கள் அந்த பக்கெட்டில் கீழ்ப்பகுதியில் ஒரு ஓட்டை போடணும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்துலேயுமே ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக தான் இருப்போம். எதை செஞ்சாலும் கொஞ்ச நாளைக்கு அதிகப்படியாக தண்ணி ஊற்றிடுவோம், அப்புறம் கண்டுக்கவே மாட்டேன்னு விட்டுருங்க. ஃபஸ்ட் இனிஷியலாக கொஞ்ச நாள், அப்போ அந்த அதிகப்படியான தண்ணி வெளியேறணும். வெளியேறாட்டி அந்த வேர் வந்து அழுகி போயிடும். சரிங்களா? அதனால் அதிகப்படியாக ஊற்றுற தண்ணி வெளியே போகிறதுக்காக கீழே ஒரு ரெண்டு ஓட்டை போட்டு விடணும். சரிங்களா? அப்போ உடஞ்ச பக்கெட்னா அது தேவையில்லை. இப்போ அந்த உடஞ்ச பக்கெட்டே எடுத்துக்கலாம். உடஞ்ச பக்கெட்டை எடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இதுக்கு வந்து உரம் அல்லது வந்து காய்கறி பித்து போடணும் அப்படிங்கிறது, மண் இந்த மண்ணு தான் போடணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லாமல் உங்கள் வீட்டில் உங்கள் வீட்டில் கிடைக்கக்கூடிய எந்த விதமான மண்ணாக இருந்தாலும் பயன்படுத்தலாம். சரளக்கல்லாக இருந்தாலும் சரி, எந்த வித மண்ணாக இருந்தாலும் நம்ம எடுத்து பயன்படுத்தலாம். கூட அது கூட நம்ம வீட்டில் டெய்லியும் யூஸ் பண்ணி போடுற தேங்காய் நார் இருக்கு இல்லைங்க, மஞ்சி இருக்குல்ல, அதையே போட்டுக்கலாம். நீங்கள் வந்து வெளியிலேருந்து போய் அந்த தேங்காய் நார் மஞ்சியோ அல்லது இந்த கோகோ பித்து அப்படின்ட்டு இப்போ அதுவும் நிறைய விற்கிறாங்க, அதுவும் நிறைய கிடைக்குது. அது வாங்கணுங்கிற அவசியமும் இல்லை. வாங்கினா சந்தோஷம், வாங்காட்டியும் இதையே நம்ம பயன்படுத்திக்கலாம். அடுத்தது இப்போ நம்ம எடுக்கக்கூடிய மண்ணில் என்ன சத்து இருக்குன்னு தெரியுமா? மண் வந்து இன்னைக்கு மண்ணே மலடாய் போச்சு. நம்ம ரசாயன உரங்கள் அல்லது நம்ம கொட்டக்கூடிய கழிவுகள், அதனால் வந்து மண்ணே மலடாக இருக்குது. அந்த மாதிரி அந்த மண் மலட்டுத்தன்மையாக இருக்க மண்ணை மறுபடியும் அது ஒரு நல்ல சத்தான மண்ணாக்கிறதுக்கு நம்ம ஆட்டு சாணம் போடலாம் அல்லது மாட்டு சாணம் அது போடலாம். இது கிடைக்காத பட்சத்துக்கு மண்புழு உரம் வேணும்னா போடலாம். இல்லைன்னா டெய்லியுமே நம்ம காய்கறி வேஸ்ட் எடுத்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக அது இன்னொரு இடத்துல குப்பையாக மட்டும்தான் போட்டிருக்கோம். அப்படி தானே போடுறோம். இன்னைக்கு யாராச்சும் தரம் பிரிக்கிறாங்களா? குப்பையை பிரிக்கிறீங்களா? நீங்கள் யாராச்சும் குப்பையை பிரிக்கிறதே இல்லை. இன்னொன்று பெரிய வருத்தத்தக்க நிகழ்ச்சி அதுதான். ஏன்னா இப்போ காய்கறி கடைக்கு போகிறோம், காய்கறியெல்லாம் வாங்குறோம். எப்படி வாங்குகிறோம்? ஒரே பேக்கில் எல்லா காய்கறியும் கொட்டிக்கிறோம். வீட்டுக்கு வந்தோன்னே என்ன பண்ணுறோம்? தனித்தனியாக காய்கறி அடுக்கி மறுபடியும் ஃப்ரிட்ஜுக்குள்ளேயே அதிலே வச்சிட்றோம். ஆனால் குப்பை போட மட்டும் அந்த அறிவோ அந்த இதோ இல்லாமல் பிளாஸ்டிக்கு எல்லா கழிவுகளும் ஒட்டுக்கா கொண்டு ஏதோ ஒரு இடத்த அசுத்தப்படுத்திடுறோம். அப்படிங்கும்போது இந்த அசுத்தப்படுத்தாமல், ஏன்னா நம்ம செய்யக்கூடிய செயல் தான் நம்ம குழந்தைகளுக்கும். இன்னைக்கு பணம் காசு மட்டும் வச்சு ஒன்றுமே பண்ண முடியாது. எவ்வளவு பணம் இருந்தாலும் ஆரோக்கியம் இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல நம்ம என்ன சொல்லுவோம், உணவே மருந்துன்ட்டு இருந்தோம். இன்னைக்கு மருந்து தான் உணவு. காலையில் எங்கேயாச்சும் வெளியில் போகிறோம் அல்லது ஏதாச்சும் ஊருக்கு போகிறோம் அப்படின்னா ஃபேஷனாக ஒரு டப்பா எடுத்து வச்சுக்கிறோம், மருந்து டப்பா. நீ என்ன மாத்திரை சாப்பிட்ற, நான் என்ன மாத்திரை சாப்பிட்றேன், அப்படி தான் இருக்குது. அந்த நிகழ்வும் மாறுறதுக்கு, நம்ம குழந்தைகள் ஆரோக்கியமாக வளர்றதுக்கு சின்ன சின்ன விஷயத்தை கூட குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்கலாம். இன்னைக்கு குழந்தைகள் கூட பேசுறதுக்கே நேரம் இல்லாமல் தான் இருக்கிறோம். ஒன்று அப்பா வேலைக்கு போயிருப்பாங்க, அம்மா வேலைக்கு போயிருப்பாங்க, அல்லது இந்த டிவி நிகழ்ச்சி, அவ்வளோதான். இப்போ குழந்தை கூட எத்தனை பேர் பேசுகிறோம்? அதுவும் இல்லை. அந்த மாதிரி இல்லாமல் நம்ம கூடிய செயல் செய்யக்கூடிய செயலை குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கலாம், தாராளமாக சொல்லிக் கொடுக்கலாம். அப்படிங்கும்போது இந்த காய்கறி பிரிக்கலாம். இந்த காய்கறி பிரிச்சிங்கன்னா வீட்டிலேயே வச்சா உடனே நாத்தம் வரும் இல்லை, கொசு வரும் இல்லை அப்படிம்பாங்க. சரிங்களா? இந்த காய்கறி கழிவுகளை எப்படி உரமாக்குறது அப்படின்னா, இதே மாதிரி ஏதாச்சும் ஒரு பழைய பக்கெட்டோ குடமோ அதில் ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஒரு லேயர் மண் போட்டுக்கோங்க. ஒரு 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 கீழ் லேயர் மண் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அன்னைக்கு வந்த காய்கறி கழிவுகளை மேலால் போட்டுக்கலாம். மேலே போட்டதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு லேயர் கொஞ்சம் மண் போட்டுருங்க. மண் போட்டுட்டிங்கனாலே போதும். இதே மாதிரி டெய்லியுமே போட்டுடலாம். இது சீக்கிரம் மக்கறக்கு உங்கள் வீட்டு பக்கம் ஏதாச்சும் மக்குன உரமோ அல்லது மக்குன இலை தலைகளோ இருந்தால் ஒரு கைப்பிடி எடுத்து போடலாம். காரணம் என்னென்னா, அதில் இருக்க நுண்ணுயிர்கள், சிதைந்த நுண்ணுயிர்கள் சீக்கிரமாக இதை மக்க வைக்கிறதுக்காக. அப்படியே இல்லை அப்படின்னா நீங்கள் பால் பாத்திரம் கழுவுவீங்க, அந்த கழுவி அந்த தண்ணியை ஊற்றலாம். பால் வந்து சீக்கிரமாக இந்த மாதிரி நல்லது செய்யும் பாக்டீரியா இருக்குது, சீக்கிரம் சிதைச்சிரும் அது, அல்லது மோர், தயிர், இதை மாதிரி கழுவுற பாத்திரம் கழுவி ஊற்றிக்கலாம். நீங்கள் தயிர் ஊற்றுங்கன்னு சொல்லலை, அந்த பாத்திரம் கழுவி ஊற்றுனீங்கன்னா இதே மாதிரி ஒவ்வொரு லேயர் போட்டு வந்தீங்கன்னா ஒரு மாதத்தில் உங்களுக்கு இயற்கையான உரம் கிடைச்சிரும். இந்த ஓட்டை போட்டதில் பார்த்தீங்கன்னா ஒரு தண்ணி கசிஞ்சு வரும். அதனால் நீங்கள் ஓட்டை போட்ட இடத்துல கீழே வந்து ஒரு பக்கெட் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப சிறந்தது. ஏன்னா இந்த தண்ணியை எடுத்து மறுபடியும் தண்ணியில் கலக்கி கூட செடிகளுக்கு ஊற்றலாம், அது ஒரு உரம் தான். சரிங்களா? இதெல்லாம் போட்டதுக்கப்புறம் மறந்துடாமல் ஒரு துணி எடுத்து அந்த குடத்துலையோ பக்கெட்லையோ கட்டிடுங்க. காரணம் என்ன அப்படின்னா ஈ கொசு அதில் போய் முட்டையிட்டோ அல்லது சிதைச்சோ நம்ம வீட்டில் பூச்சிகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து நம்ம வந்து அதை தவிர்த்தரலாம். தவிர்த்துட்டு மேலே துணி கட்டி வச்சிட்டிங்கன்னா ஒரு மாதத்தில் உரம் தயாராயிரும். நாளைக்கே நீங்கள் இந்த உடனே மொட்டை மாடி காய்கறி தோட்டம் போடணுங்கிற அவசியமே இல்லை. கடையில் வாங்கி நீங்கள் உங்கள் வீட்டில் கிடைக்கக்கூடிய பொருளை தயாரிச்சுட்டே பண்ணலாம். சரிங்களா? அப்போ உங்களுக்கு இந்த விதமானத்தில் உரம் கிடைச்சிருது. இந்த உரத்தை நீங்கள் மண்ணு கூட கலந்துக்கலாம். இதை மாதிரி கலந்துட்டிங்கனாலே நீங்கள் தென்னை நார் கழிவு, உங்களுக்கு ஆட்டு உரம் கிடைச்சதுன்னா ஆட்டு புழுக்க கிடைச்சுன்னா போடலாம், அல்லது மாட்டு சாணம் கிடைச்சதுன்னா காஞ்சது, பச்சையாக வேண்டாம். பச்சையாக வச்சிங்கன்னா அதில் சில புழுக்கள் வந்து செடியை பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் காஞ்ச சாணம் அதை போடலாம், எரு போடலாம். அப்படி இல்லாத பட்சத்துக்கு மண்புழு உரம் கிடைச்சா போடலாம், இல்லைன்னா இதை போடலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து செடி வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் செடி காய்க்கவே இல்லைங்க, வளரலைங்க, வெளியிலேருந்து உரம் வாங்கிட்டு வந்து போட்டோம் வரல அப்படிம்பாங்க. இன்னொன்று, அந்த உரத்தில் என்ன உயிர்த்தன்மை இருக்குன்னு தெரியாது, நுண்ணுயிர் இருக்குன்னு தெரியாது. சில உரங்களில் அந்த நுண்ணுயிர்கள் சில காலம் மட்டும்தான் இருக்கும். அது இன்னைக்கு எல்லாமே என்ன பண்ணுறாங்கன்னா வியாபார நோக்கமானதுக்கப்புறம் அதெல்லாம் கொடுத்துட்றாங்க. அதில் சரியான நுண்ணுயிர்கள் இல்லாதனால அது சரியான வளர்ச்சி இல்லாமல் போயிடுது. இப்போ நம்மளே செஞ்சோம் அப்படின்னா நமக்கு ஒரு திருப்தி கிடைக்கும், நம்ம வீட்டு கழிவுகள் மடி ரீசைக்கிள் ஆகும். அப்போ உங்கள் மண்ணை நீங்கள் வளப்படுத்திக்கலாம். அப்புறம் இன்னொன்று இருக்குது பஞ்சகாவியம். இது வந்து செய்ய முடியாது, நிறைய பேர் டீமாக செஞ்சீங்கன்னா செய்யலாம், அல்லது கடையில் இருக்கு வாங்கிக்கலாம். இது ஊற்றணுங்கிற அவசியமே இல்லை. இது இல்லாத பட்சத்துக்கு அமிர்த கரைசல் இருக்குது, அதெல்லாம் உங்களுக்கு எப்படின்னு சொல்லித்தர்றேன். அது இல்லாமல் இஎம் சொல்யூஷன் இருக்குது, எஃபெக்டிவ் மைக்ரோ ஆர்கான். இது ஏதாச்சும் ஒரு பொருள் இருந்தால் போடலாம், இல்லைன்னா நம்ம இருக்க இந்த கழிவுகளை வச்சே போட்டு மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணுறது கடைசியில் எவ்வளவு குவான்டிட்டி அப்படிங்கிறது உங்களுக்கு நாங்கள் செய்முறையவே பண்ணி காமிச்சிட்றோம். சரிங்களா?
அப்போ இதை வந்து நீங்கள் கவரில் இந்த கலவைகளை போட்டுக்கலாம். என்ன அளவு அப்படிங்கிறது நாங்கள் செயல்முறை பயிற்சிங்கும் போதே உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்றோம். அப்போ நம்ம செடியெல்லாம் போட்டோம், கவர்லாம் போட்டோம். அதில் எந்த அளவுக்கு இந்த மண் போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கால் பாகம் போட்டிங்கன்னா போதும். அந்த கவரில் முக்கால் பாகம் மண் வர்ற மாதிரி போட்டுக்கலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய போட்டோம்னா நம்ம தான் எல்லாமே அளவுக்கு மீறி தான் செய்வோமே. கவர் ஃபுல்லாக போட்டுட்டோம்னா தண்ணி ஊற்றுனீங்கன்னா அந்த தண்ணி மேலேருந்து தழும்பி வரும். அடுத்தது மழை காலத்தில் தண்ணி மழை பெஞ்சிச்சினாலும் அந்த சத்துலேருந்து எல்லாம் கரைஞ்சியில் வந்துடும். இப்போ முக்கால் பாகம் போட்டுக்கலாம். அப்புறம் இன்னொன்று, இந்த மாதிரி மொட்டை மாடி காய்கறி தோட்டத்தில் நிறைய வீட்டில் பார்த்தீங்கன்னா களை செடி வச்சுருப்பாங்க. களையே எடுக்காமல் அதுக்கே பெரிய பிரச்சனையாயிட்டு விட்டுருப்பாங்க. நிறைய நம்ம வைக்கிற செடியை விட வைக்காத செடி தான் நிறைய வந்திருக்கும் அந்த கவரில். அதையும் தவிர்க்கிறதுக்கு வழி இருக்குது. இப்போ இந்த கவரில் போட்டதுக்கப்புறம் சில காய்கறிகள், தக்காளி, கத்திரிக்காய், வெண்டைக்காய், இதெல்லாம் வந்து நம்ம வந்து நாற்றங்கால் போட்டு எடுத்து வைக்கலாம். நம்ம முன்னோர்கள் பார்த்திங்கன்னா முதல்லெல்லாம் ஒரு இடத்துல விதையை போட்டுருவாங்க, வந்ததுக்கப்புறம் எடுத்து வைப்பாங்க. இன்றைக்கி அது ஒரு ப்ரோ ட்ரெயின் வந்துருச்சு. நீங்கள் அதில் தான் போடணுங்கிற அவசியமே இல்லை. இது அது மாதிரி தான், இது வியாபாரத்துக்காக, சரிங்களா? நாம் ஒரு சின்ன இடத்துல கொஞ்சம் மண்ணை வளப்படுத்தி இந்த விதைகளை போடலாம். விதைன்னு சொன்னதுக்கப்புறம் விதையும் நான் சொல்கிறேன். இன்னைக்கு விதையிலையும் பெரிய விஷயத்தில் ஜிஎம்ஓன்னு வந்துருச்சு, ஜெனட்டிக்கலி மாடிஃபிகேஷன் வந்துருச்சு, அல்லது மரபு மாற்றின விதை வந்துருச்சு, அல்லது இன்னைக்கு ஹைபிரிட் விதைன்னு வந்துருச்சு. இன்னைக்கு இப்போ நம்ம மட்டும் என்ன பண்ண சொல்கிறோம், கடைக்கு போனால் வாங்க, என்ன எப்படி வாங்குகிறோம்? நல்லா பெரிய பழமாக வாங்குகிறோம், அல்லது வந்து சீட்லெஸ்ஸாக வாங்குகிறோம், அப்படி தானே வாங்குகிறோம். இது எதுக்காக சாப்பிடணும்? இப்போ சீட்லெஸ்ஸாக எதுக்காக சாப்பிடணும்? சோம்பேறித்தனம். அந்த கொட்டை எடுத்து சாப்பிட்றதுக்கு ஒரு சோம்பேறித்தனம். இன்னொன்று, தயவு செய்து உங்கள் குழந்தைகளுக்கு இந்த மாதிரி சீட்லெஸ் பழங்கள் கொடுத்துடவே வேண்டாம். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செடியோ ஒரு பழமோ ஒரு காயோ விதை இல்லாமல் இருந்துச்சுன்னா அது மறுபடியும் ரீப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை. இதே சாப்பிட்டுட்டு இருந்தோம்னா மலட்டுத்தன்மை நூறு சதவீதம் வரும். அப்படி இருக்கும்போது நம்ம குழந்தைய ஆரோக்கியமாக நல்லா வளர்க்கணும் அப்படின்னு நினச்சோன்னா தயவு செய்து சீட்லெஸ் பழங்களை தவிர்த்தரலாம், சரிங்களா? அதனால் விதையுள்ள பழங்கள் போடலாம். இப்போ விதை தேர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பாரம்பரியமான நாட்டு விதைகளை பயன்படுத்தலாம். இப்போ நம்மாழ்வாரையா ஒரு புத்தகம் எழுதியிருந்தார், விதைகளே இனி பேராயுதம் அப்படின்ட்டு. புத்தகம் படிச்சிருந்தீங்கன்னா தெரியும். இன்னைக்கு அது கூட வந்துருச்சு. இன்னைக்கு வந்து விதையை வைக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. இப்போ யாரும் விவசாயி கூட யாரும் விதை வைக்கிறது இல்லை. நம்ம முன்னோர்கள் நம்ம திருவிழாலெல்லாம் பார்த்தீங்கன்னா, திருவிழாவில் என்ன வச்சு என்ன கொண்டு போவாங்க பார்த்துருக்கீங்களா? முளைப்பாரி. முளைப்பாரி எதுக்காக வச்சிருந்தாங்க தெரியுமா? முளைப்பாரி அன்னைக்கு எதுக்காக வச்சிருந்தாங்க தெரியுமா? முளைப்பாரி எல்லாத்து வீட்டில் இருந்த விதையை எடுத்து போட்டு வச்சிருப்பாங்க கோவில் திருவிழாக்கு. அதுல அதிகப்படியா நல்ல உயரமா வந்திருக்க, செழிப்பா வந்திருக்க அவங்க வீட்டில் இருந்து மட்டுமே விதைக்காக தேர்வு செஞ்சு பயிர் பண்ணுவாங்க. காரணம் அது ஒன்னே ஒன்று தான். அன்னைக்கு வந்ததில் யார் வீட்டில் நல்லா அடர்த்தியாக நல்லா உயரமாக வந்திருக்கோ அவங்க வீட்டில் தான் விதைக்கு வாங்கிக்குவாங்க. இது வந்து நம்ம கலாச்சாரத்தோட இணைந்தது. இன்னைக்கு முளைப்பாரியெல்லாம் எல்லாமே ஒரு ச சடங்கு சம்பிரதாயமாக ஆகி போச்சே, இன்னும் எதுக்கு வைக்கிறோன்னே தெரியாது, அந்த மாதிரி போயிடுச்சு. அப்போ விதை தேர்வு கூட ஒரு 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 நிகழ்ச்சியாக ஒரு சமூக இதோட தான் பண்ணிட்டு இருந்தாங்க.